இனிய உள்ளங்களுக்கு வணக்கம் இன்று ஒரு கதையுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன் ஒரு அழகான இளைஞன் விவசாயி ஒருவனின் மகளை திருமணம் செய்ய விரும்பி அவனிடம் சென்று அனுமதி கேட்டான் அதற்கு அந்த விவசாயி அந்த வாலிபனை பார்த்து சொன்னான் இளையவனே நீ என் மகளை மணக்க விரும்பினால் நான் வளர்க்கும் மூன்று காளுகளை அடுத்தடுத்து அவிழ்த்து விடுவேன் அதில் ஏதாவது ஒன்றின் வாளை நீ தொட்டால் போதும் என் மகளை மணமுடிக்க சம்மதிக்கிறேன் என்று சொல்ல அவனும் ஒத்துக்கொண்டான் மாடுகள் அடைக்கப்பட்டிருந்த தொழுவத்திலிருந்து கதவுகள் திறந்தது முதலில் ஒரு மாடு வந்தது மிகவும் முரட்டுத்தனமான தோற்றம் கொண்ட அந்த மாடு சீரியபடி பாய்ந்து வந்தது அதை பார்த்த இளைஞன் வாளை பிடிக்க தயங்கி அடுத்த மாட்டை பார்க்கலாம் என்று விட்டுவிட்டான் சிறிது நேரத்தில் அதைவிட பெரிய மாடு வெளியே ஓடி வந்தது பார்க்கவே பயங்கரமான தோற்றம் அவனை முட்டி மோதி கொள்வதற்காக கடும் வேகத்துடன் ஓடி வந்தது அந்த வாலிபன் அச்சப்பட்டு இதுவும் வேண்டாம் மூன்றாவதை பார்க்கலாம் என்று முடிவு செய்து வேகமாக ஓடி பாதுகாப்பான இடத்தில் நின்று கொண்டான் ஓடி வந்த மாடு அதே வேகத்தில் வேலிக்கு வெளியே ஓடி சென்றது மூன்றாவது முறையாக கதவு திறக்க அப்போது வெளியே வந்த மாட்டை பார்த்து வாலிபன் முகத்தில் புன்னகை பூத்தது அவன் வாழ்க்கையில் பார்த்ததில் இதுவே மிகவும் பலவீனமான மாடு எலும்பும் தோளுமாய் பார்ப்பதற்கே பரிதாபமாக ஓட முடியாமல் ஓடி வந்தது இந்த மாட்டை விடக்கூடாது இதைத்தான் நான் பிடிக்க வேண்டும் என்று தீர்மானித்து அதன் வாளை தொட தயாராக இருந்தான் மாடு அருகில் வந்தது ஒரு தாவு தாவி மாட்டின் வாளை தொடப்போனான் ஆனால் அதிர்ச்சி அடைந்தான் ஆம் அந்த மாட்டிற்கு வாளே இல்லை நமது வாழ்க்கையும் இப்படி தான் அது பல வாய்ப்புகளை நமக்கு வழங்குகிறது சில வாய்ப்புகள் எளிதாக தோன்றலாம் சில வாய்ப்புகள் கடுமையாக தோன்றலாம் ஆனால் எளிதானவற்றை கண்டு ஆசைப்பட்டு மற்றது கடுமையாக உள்ளது என்று நம்பி அதை தவறவிட்டால் அந்த வாய்ப்பு நமக்கு மறுபடியும் வராது உங்களுக்கான வாய்ப்பு வரும்போது நீங்கள் அதை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் அதுதான் வெற்றியின் ரகசியம் நமக்கு கிடைத்திருப்பது நல்ல வாய்ப்பு என்பதை புரிந்து கொள்ளாமல் நழுவ விடுபவர்கள் வெற்றியை நழுவ விடுகிறார்கள் வந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள் வாழ்க்கை நிற்கட்டும் நன்றி மீண்டும் சந்திப்போம்